யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு சிறிய டிப்ஸ், அதாவது கணக்கு பார்ப்பதற்கு ஒரு சுலபமான வழி. ஊரில் நாங்கள் வந்து எல்லோரும் வந்து வேப்பாடுகள் பாடமாக்கி அதுக்கு பிறகு தான் அந்த கணக்கு பார்க்க நாங்கள் சுலபமாக கணக்கு செய்யக்கூடிய இருக்கும். இது நானும் எங்களோட ஊரில் வந்து படிக்கிற காலத்தில் எங்களோட அப்பப்பா வந்து அப்போ வந்து அவர் வந்து அவர் படிப்பிக்கிற மாஸ்டரால் அவர் வந்து வயலுக்கு போய் இப்போ புல்லு பிடுங்கைக்கையோ இல்லாட்டி வயலில் வேலை செய்யக்கையோ என்னையும் கூட்டிகிட்டு போகிறார். என்னையும் கூட்டிகிட்டு போய் என்ன வாங்க வேலை வாங்குறது கூட்டிகிட்டு போகிற இல்லை, என்ன கூட்டிகிட்டு வரம்பில் நிற்க சொல்லுவார். அந்த வரம்புன்னு சொன்னதை எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அந்த வரம்பில் நாங்கள் நிற்கல அவர் வந்து வேப்பாடு சொல்ல சொல்லுவார். அப்போ நான் ஒரு வேப்பாடுன்னு சொல்லி கொண்டு வரணும். அப்படி எல்லா வேப்பாடும் ஒழுங்காக சொல்லி முடித்தா மட்டும் என்ன ஓகே நீ இப்போ வீட்டை போகலாம்னு சொல்லுவார். அப்படி இல்லாட்டி அங்கே அவரோட நிற்கணும், அவர் சொல்கிறது தான் கேட்கணும். அப்போ நான் அந்த டைமில் எனக்கு பக்கண்டு ஒரு குறுக்கு ஐடியா வந்துச்சுது. அது எப்படின்னா, ஒவ்வொரு வேப்பாடு உதாரணத்துக்கு 8ஆம் வேப்பாடோ இல்லை 9ஆம் வேப்பாடோ சொல்லிக்கல, அந்த வேப்பாடை சொல்லிக்க நான் புல விடைக்கல ஒருக்கா பேசி போட்டு ஆனால் அந்த சரியாக சொல்லித்தருவேன். அப்போ அவர் சரியாக சொல்லித்தர நான் என்ன செய்து விட்டேன், வரம்பில் வந்து அப்படியே அவர் சொல்லித்தந்த எல்லாத்தையும் முதல்ல இருந்து எழுதி வைப்பேன். அப்போ எல்லாத்தையும் எழுதி எழுதி கொண்டு வர வர பேருந்திருக்கா திருப்பி சொல்ல 9ஆம் வேப்பாடுன்னு சொல்லுவார். அப்போ திருப்பி சொல்லிக்க நான் உடனே வரம்பில் எழுதி வச்சதை பார்த்து அவருக்கு அதை சொல்லி ஓகே நீ எல்லாம் சொல்லிட்ட அதால் நீ வீட்டை போகலான்னு சொல்லி நான் வீட்டை போயிடுவேன். ஆனால் எனக்கு அந்த வேப்பாடு இன்னும் பாடம் இல்லை. ஆனால் அவரை ஏமாற்றிட்டேன். அன்றைக்கு ஏமாற்றினது அது இன்றைக்கு இப்போ இன்றைக்கே அது அதாவது எங்களை நாங்களே ஏமாற்றுற மாதிரி. ஸோ அது ஒரு சின்ன ஒரு கதை, அதை விடுவோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு கணக்கு பார்க்குறதுக்கு, அதாவது 9ஆம் வேப்பாடு சுலபமாக எப்படி அது 9ஆம் வேப்பாடு நாங்கள் பாடமாக்காமல் எப்படி அதை கணக்கு பார்க்கலாம்ன்றது. உதாரணத்துக்கு இந்த 10 விரல் இருக்குது. இந்த 10 விரலையும் வைத்து நாங்கள் 9ஆம் வேப்பாடை நாங்கள் கணிப்பிடலாம். உதாரணத்துக்கு ஈர் 9, ஈர் 9 எத்தனை பார்க்கல நீங்கள் வந்து இந்த ரெண்டை மடிக்கிறீங்க, ரெண்டை மடிக்கிறீங்க, ரெண்டை மடிச்சுட்டு மிச்சத்தை இங்கால எண்ணுறீங்க. இங்கால எத்தனை கிடக்கு? 1 கிடக்கு. இங்கால எத்தனை கிடக்கு? 18 கிடக்கு, 8 கிடக்கு, சாரி 8 கிடக்கு. அப்போ 1 மட்டும் 18, 18 ரெண்டு கணிப்புறீங்க. அதே மாதிரி 3 9, 3 9 எத்தனை ரெண்டு பாக்கிக்கல அந்த 3 1 2 3 3ல் மூன்றாம் விரலை மடிக்கிறீங்க, மூணாம் விரலை மடிக்கிறீங்க. மடிச்சுட்டு இப்படி பார்க்குறீங்க. பார்த்துட்டு இங்கே எத்தனை கிடக்கு? 2 கிடக்கு. அவன் 2ண்டா 20 எடுப்போம். இது ரெண்டும் 10 10 20, 20 இங்கால எத்தனை கிடக்கு? இங்கால 7 கிடக்கு. அப்போ 27. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதுக்கு ஐ9 ஐ9 எத்தனை பார்க்கல நாங்கள் வந்து அஞ்சாவது விரலை மடிக்கிறோம். இந்த 10 விரலுக்கே நாங்கள் கணக்கு பார்க்கலாம். அஞ்சாவது விரலை மடிக்கிறோம். அஞ்சாவது விரலை மடிச்சுட்டு திருப்பி இப்படி வச்சுக்கொண்டுன்றோம். இந்தியாவில் எத்தனை இருக்குது? 10 20 30 40 இருக்குது. இந்தியாவில் எத்தனை இருக்குது? 5 இருக்குது. ஸோ அப்போ எத்தனை அது? 45. இதே மாதிரி நீங்கள் சுலபமாக ஒன்பதாம் வாய்ப்பாடு மட்டும் சுலபமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, நன்றி. இது நீங்களும் உங்களோட கையில் வச்சு எண்ணி பாருங்கோ, கட்டாயம் சரி வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.